எனது இரு மகள்களும் விளையாடுறாங்க. என் மனைவியார் கூட இருக்காங்க. இதுதான் நாங்கள் பட்டினத்தார் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு, சரி பாப்பா ரொம்ப நாள் ஆயிடுச்சுனாங்க பீச்சுக்கு வந்து, சரி வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் கூட்டின்னு வந்திருக்கேன். மனசார விளையாடட்டும். பிள்ளைங்களையும் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கூட்டின்னு வாங்க. அவங்க மைனஸ் வந்து ரிலாக்ஸ் ஆச்சுன்னா குழந்தைங்க வந்து இன்னும் ஒரு நல்ல கான்செப்ட் கான்ஃபிடென்ட்டுக்கு போவாங்க. அவங்க மனசை விட்டு ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற மன அழுத்தம் ரொம்ப, ஏன்னா எல்லாம் சாதாரணமாக இருக்கிறதே மன அழுத்தத்தோடு தான் எல்லாருமே இருக்கிறோம். நிம்மதி இல்லாமல் தான் இருக்கோம் அந்த ஆட்சியில். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டுமே பிள்ளைங்க அப்படிங்கிறதுக்காக தான் பீச்சுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த ஆட்சியில் வந்து கொலையும் கொள்ளையுமா தாங்க நடக்குது. என்னங்க இது அநியாயமாக இருக்குதுங்க. இங்கேயாவது நிம்மதியாக இருக்கட்டும். ஊருக்குள்ளே வந்தால் தான் அந்த கொலையும் கொள்ளையுமா செய்தி தான். எந்த நியூஸு திரும்பினாலும் கொலையும் கொள்ளையுமா தான் இருக்குது. இந்த பொண்ணை 6 வயசு பொண்ணை கெடுத்துட்டான், 3 வயசு பொண்ணை கெடுத்துட்டான், 5 வயசு பொண்ணை கெடுத்துட்டான்றாங்க கன்றாவியை. நான் பார்க்க முடியுதா? ஒரு மனிதன் வந்து பிறப்பில் வந்து நல்லவனாக தான் இருக்கிறான். இருக்கும்போதும் நல்லவன் சொல்லி அவனை இது பண்ணி அடக்கத்துக்கு போகிறோம். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் இத்தனை கோடி சொத்து வேணும், இவ்வளோ பணம் வேணும், அவ்வளோ இது வேணும்னு அலையிறாங்க. அலைஞ்சு திரிஞ்சு என்னையா சாதிக்க போகிறீங்க? ஒன்றுமே இல்லையா, ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இந்த கடல் அலை பாருங்கள், அவ்வளோ தூரம் ஹைட்டு பாருங்க. அது பாருங்கள், கடல் அலையா மேலே ஏறுதா, அது திரும்பி வரும்போது வெறும் மண்ணு தான் இருக்குது. அதுதான் இந்த மனிதனோட இயல்பான நிலை. மண்ணு தான் லாஸ்ட்டாக, ஒன்றுமே கிடையாது. இதில் நான் நீ போட்டி பொறாமை, என்னை விட வளர்ந்துட்டானா அவனை விட்டுருவானா நான், பார்த்துக்கலாம் அப்படின்ற உலகம் இது. ஆனால் எந்த நிலையும் ஒரே நிலை தான். நீ பிறக்க போகிற இடமும் ஒன்று தான், நான் பிறக்க போகிற இடமும் ஒன்று தான், நீ போய் சேர இடமும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்தில் நல்லதை செய்யுங்க. மக்களுக்கு, ஏழைங்களுக்கு தானம் செய்யுங்க. ஏழைங்களுக்கு தானம் தர்மம் செய்யுங்க. சாப்பாடு கொடுங்க, தப்பு கிடையாது. சாப்பாடு தான் ஒரு ஏழைக்கு வந்து பணம் காசு கொடுத்து உதவுறேன், நகை கொடுத்து உதவுறேன், அது பெரிய விஷயம் கிடையாது. அது உன்னை மேல்மைப்படுத்தாது, அதுதான் உண்மை. ஒருத்தன் பசியில் இருக்கிறான்னா அவனுக்கு பசியை வந்து தீர்க்கணும். அதுதான் ஒரு மனித தர்மம். இதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நகை பணம் கொடுத்துட்டா சரியாயிடுமா? அதை விற்று ஒரு நாள் சாப்பிட தான் போகிறான். அதனால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ண ஆரம்பிங்க. அன்னதானம் ஏழைங்களுக்கு கொடுத்துங்கன்னா ஒரு 4 பேருக்கு கொடுத்து உதவுங்க. அதே மாதிரி ரோட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு போயிட்டு துணி தானமாக கொடுங்க. துணி, அதாவது அவங்களுக்கு துணி இருக்காது, அவங்களுக்கு தேவைப்படுறதை கேட்டு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து பெரிய தானம் இருக்கிறதுலே. அன்னதானமும் இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செய்யுங்க. வாழ்த்துக்கள்.